குருவே சரணம் சரணம்.
ஆ வணக்கம் மாஸ்டர். சென்னையிலேருந்து ஏழுமலை பேசுகிறேன் மாஸ்டர். எனக்கு இப்போ ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினி ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னுடைய தொண்டையில் பார்த்தீங்கன்னா மேலே, அது என்ன சொல்கிறதுன்னு தெரில, நாக்கு மேலே தள்ளனா இருக்குமே அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப கோழை மாதிரி ரொம்ப வந்தது. ஆனால் மூக்குலேயும் சளியிலையும் எதுவுமே இல்லை. திடீர்னு கோழை மாதிரி வந்தது. அது டேஸ்ட்டாக தித்திக்கிற மாதிரி இருந்தது, நல்லாவே இருந்தது. இதுதான் அமிர்தமா? இல்லை அமிர்தம் வரும்போது நீங்கள் சவுண்டு ஏதோ வரும்னு மாதிரி சொன்னீங்க, அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் வரல. ஆனால் ஒன்று மட்டும் வந்தது, ஒரு மாதிரி விந்துடைய ஸ்மெல் மாதிரி இருந்தது. அது தொண்டையில் எப்படி அந்த மாதிரி அந்த ஸ்மெல் எப்படி தொண்டை வரைக்கும் வருதுன்னு தெரில எனக்கு. ஆனால் அங்கே அந்த ஸ்மெல் வர்றது, அது ஸ்மெல் பண்ணால் வரல, உள்ளுக்குள்ளேயே அது தெரியுது. அந்த ஸ்மெல் வந்து என்ன இந்த ஸ்மெல்லு அடிக்குது அப்படின்ற மாதிரியும் ஃபீல் ஆச்சு. அது என்ன மாஸ்டர், சரியா மாஸ்டர் அது ஏதாவது? ஏன்னா கோழை வந்துகிட்டே இருந்தது கொஞ்ச நேரம், ரொம்ப கோழை வந்து, ஆனால் தித்திக்குது. தித்திக்கிற மீன்ஸ் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் இதுதான் அமிர்தமா இல்லை அது ஏதாவது கோழை மட்டும் வந்தனால அப்படி இருக்கா? ஆனால் கோழை, ஆனால் மூக்கில் சளி கிளி எதுவுமே இல்லை, ஆனால் வந்துகிட்டே இருந்தது கோழை மாதிரி நல்லா. ஆனால் கொஞ்ச நேரம் ரெண்டு எவ்வளோ ட்ராப்ஸெல்லாம் எனக்கு அவ்வளோலாம் தெரில மாஸ்டர். அது ட்ராப்ஸெல்லாம் விழுந்தெல்லாம் எனக்கு தெரில. கொஞ்ச நேரம் இருந்தது. ஆனால் ட்ரை ஆகிடுச்சு டோட்டலாக. அந்த தொண்டை ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. அந்த ட்ரையாக இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஸ்ம அந்த இதுவும் இருக்குது, எல்லாமே இருந்தது. திருப்பி அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சா அது ஆஸ் யூஷுவலாக நார்மல் ஆகிடுச்சு. ஒன்றும் தெ டிஃப்ரெண்ட் தெரில. ஆனால் கோழை மட்டும் வந்துகிட்டே இருக்குது. இது என்னவாக இருக்கும் மாஸ்டர்? நன்றி மாஸ்டர்.
வணக்கம் ஏழுமலை. உங்கள் ஆடியோவிலேருந்து பார்த்தீங்கன்னா கோலை, அமிர்தம், சவுண்டு, வாசம் இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணியிருக்கீங்க. நம்பர் ஒன் வந்து satori முடித்தவங்களுக்கு அங்கேயே கோழையெல்லாம் வந்துடும் ஒழுங்காக பண்ணியிருந்தா. ஒரு சிலருக்கு வந்து இன்னும் ஆள் லேயர்லேருந்து வரும்பொழுது கோழை கழிவுகள் வெளியாகும். கழிவுகள் வெளியாகும் போது அந்த மாதிரி கோழைகள் இறங்குறது எல்லாம் சகஜம். கோழைகள் இறங்கும். ஒன்று கோழையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று அமிர்தம் அப்படிங்கிறது வந்து அந்த satori தன்மையில் போய் நீங்கள் மயக்கத்துக்கு போகும்போது வரக்கூடிய விஷயம் தான். தெளிவாக இருக்கும் போதெல்லாம் வராது. அது satori நிலையில் போய் தான் என்ற உணர்வு மறந்து ஏகாந்தத்தில் சிரித்து ரொம்ப இதாக இருக்கும் பொழுது ஒரு கட்டத்தில் மனமற்ற நிலையில் தான் அது அமிர்தம் சுரக்கும். அமிர்தம் சுரந்தோடனே நீங்கள் சமாதிக்கு போயிடுவீங்க. சமாதியிலேருந்து எப்போ மீளுவீங்களாம் தெரியாது.
அந்த அமிர்தம் எப்படி இருந்தது, டேஸ்ட்டாக இருந்ததா, வாசம் அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. அது ஏன்னா அன்கான்சியஸில் அன்கான்சியஸ் போகிற நிலையில தான் இருப்பீங்க. தன்னுணர்வற்ற நிலையில தான் நீங்கள் இருக்கும்போது மட்டும்தான் அமிர்தம் சுரக்கும். அமிர்தம் சுரந்த அடுத்த செகண்ட் சமாதி. நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணால் அடுத்த செகண்ட் சமாதிக்கு போய்டுவீங்க. அந்த சமாதிக்கு போயிட்டீங்கன்னா தொண்டை வறண்டு இருக்கிறதோ அல்லது வந்து அங்கே வாசம் அடிக்கிறதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி நிலைக்கு போயிடும். இன்னொன்று, மனம் பயங்கரமானது. அது உங்களை ஞானம் அடைஞ்சதாக கூட அதை ஏமாற்றும். மனதோட சக்தி குறைச்சி ஏற்பட்டுறாதீங்க. அதனால் நீங்கள் அதை பற்றியே நினச்சிட்டு அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் பைக்கில் போயிட்டு இருக்கலையோ இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போதே கூட அமிர்தம் சுரந்துருச்சு உனக்கு, நீ இப்போ சமாதியாக போகிற அப்படின்லாம் மனசு ஏமாற்றும். ஸோ மனம் மயக்கமாக உண்மையால் வருதா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அவ்வளோ சாதாரணமாக அமிர்தம் சுரந்துராது. அந்த ச ஏகாந்தத்திலேயே நீங்கள் இருக்கணும், satori தன்மையிலேயே இருக்கணும். உங்கள் மைண்டில் வேறு எதுவுமே ஞாபகம் வராது. ஃபாஸ்ட்டோ ஃபியூச்சரோ ப்ரெசென்ட் எதுவுமே ஞாபகம் வராது, அப்படியே இருப்பீங்க. இப்போ பித்து பிடிச்ச மாதிரி அவன் போவான் வருவான், கூப்பிட்டாலும் காது கேட்க அந்த மாதிரி இருப்பாங்க பார்த்தீங்களா. கொஞ்சம் அப்படியே ஒரு நிதானத்தில் இருக்கும். அந்த காமிலெல்லாம் பாருங்கள் சுற்றிட்டு இருக்கும். இப்போ இப்போ கொஞ்சம் தெரியுது, அந்த மாதிரி இருக்கும். அவனை பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க எல்லோரும். அந்த நிலையில் இருப்பான், அப்படியே இருப்பான். அது தொடர்ந்து நீடிக்கும் பொழுது மனமற்ற தன்மைக்கு போகும்போது மட்டும்தான் அது சுரக்கும். அதுக்கு முன்னால் இந்த மாதிரி கோழைகள் கழிவுகள் வயிற்றால போகும், வாந்தி வரும், சளி வரும், இந்த மாதிரி கோழையாக கொட்டும், இதெல்லாம் நடக்கும். இந்த சம்பவம்லாம் அதுக்கு முன்னால் அந்த ப்ராசஸில் நடக்கும். அதனால் உங்களுக்கு உங்களை அனலைஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன பதிலையும் வச்சு உங்களை அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இது மனமயக்கமா அல்லது டாக்ஸின்ஸ் வெளியாகிற கோழையா, எந்த நிலையில் நீங்கள் இருந்தீங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து காரில் போயில் நடந்ததா, பைக்கில் போயில் நடந்ததா, தியானத்தில் நடந்ததா, படுத்திருக்கையில் நடந்ததா, எப்போ நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லலை. ஸோ அது எப்போ நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பண்ணி பார்த்துட்டு கம்பேர் பண்ணி பார்த்து நமக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. மனமயக்கத்தில் மாட்டிடக்கூடாது. இப்படி தான் நடக்கும். இதுதான் அது.
பைக்லலாம் போகல மாஸ்டர். ஷெட்டில் எங்கள் சைட்டில் அமைதியாக உட்காந்துட்ருக்கோம். பேசிட்டு எல்லாம் போயிட்டாங்க. நான் சும்மா அமைதியாக உட்காந்துட்டு இருக்கும்போது தான் நடந்தது. ஆனால் ரொம்ப மயக்க நிலையெல்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல, நார்மலாக தான் நடந்தது. ஆனால் கோலமான வந்துகிட்டே இருந்தது. அதான் சரி, அது ஸ்மெல்லு வந்தது தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக, என்னடா இது இது வேறு மாதிரி ஸ்மெல்லாம் வருது அப்படின்னு ஒரு டவுட்டில் தான் மாஸ்டர் கேட்டேன். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி வேறு எதுவும் நடக்கல மாஸ்டர். இதுதான். ஆனால் லூஸ் மோஷன் கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாக அது நடந்து தான் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் நின்றுடுச்சு ரொம்ப. நான் அன்றைக்கி சொன்னேன் பார்த்தீங்களா, அன்றைக்கி தான் இருந்தது. இப்போ அது அந்த மாதிரிலாம் இல்லை. வாமிட்டு வாமிட் கூட நின்றுடுச்சு. வாமிட்லாம் ஒரு ரெண்டு வாட்டி ரெண்டு நாள் வந்தது, அதுக்கப்புறம் வரல மாஸ்டர். இப்போ நார்மலாக தான் இருக்குது. பட் இப்போ திடீர்னு அந்த ஸ்மெல்லும் ப்ளஸ் இந்த மாதிரி விஷயம் நடக்கும்போது ஒரு வார்த்தை கேட்டுக்குவோம், அதனால தான் மாஸ்டர் கேட்டேன். ரொம்ப thanks master புரிய வச்சதுக்கு.
அது அப்படி தாங்க ஏன் நடக்கும், அப்படி தான் நடக்கும். அந்த ப்ராசஸ் ஒன்று ஒன்றா க்ளீன் ஆகி அந்த பாதை க்ளீனாக இருந்தால் தான் தண்ணி அதில் போகும். மேலே ஏறணும்னா அந்த வழி க்ளீனாக இருக்கணும் இல்லையா? வழியில் இருக்க அழுக்கு ஃபுல்லாக வேணா கீழேருந்து மேலே நோக்கி அழுத்துறனால கீழ் நோக்கி வராது கழிவுகள். ஸோ மேல் நோக்கி தான் போகும். நீ உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வயிற்றாலேயே போய்டும்.
மே மேலே இருக்கிறது வாந்தியாக வந்துடும். உங்களுக்கு சூட்சும உடலில் இருக்கிற கழிவுகள் எப்படி வெளியில் வரும்? அது வந்து உங்களுக்கு இப்படி தான் வரும். கோழையாவோ இந்த மாதிரி சளியாவோ இப்படி தான் வெளியில் வரும். அது மேல் நோக்கி தான் ஒழுகும். அது சளிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வயிற்றுக்குள்ளேருந்து வரும். நீங்கள் செருமுனீங்கன்னா சளி பார்த்திங்கன்னா நம்ம வா உணவு பாதைக்குள்ளேருந்து வர மாதிரி வரும். நுரையீரலிருந்து வரக்கூடிய சளி அப்படி வரும். ஆனால் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த சளி மாதிரி வராது இந்த கோழைகள். நீங்கள் மூக்கில் மண்டையில் சளி இருந்தால் கூட, மண்டை கோ கோத்திருந்தால் கூட சளி வந்து இறங்குறது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து அப்படி சளி மாதிரி இறங்காது, வேறு மாதிரி வரும் அது. ஏன்னா நுண்ணுடலிருந்து வர கழிவுகள் இது. அப்போ தான் சூட்சும நாடி க்ளீன் ஆகும். சூட்சும நாடி க்ளீன் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி கழிவுகள் வெளியேற்றம் தான் நடக்கும். அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் அந்த தன்மையை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தால் தான் உங்களுக்கு அமிர்தம் சுரக்கிறது போக்குவரத்து நடக்கும். ஸோ கழிவுகள் வெளியேற்றம் satori மூலியமாக நடந்துடும். தன்மையை மெயின்டைன் பண்ணுறது ஏஐஓயும் நீங்கள் தான் பண்ணணும். அந்த தன்மையில் இருக்க பார்க்கணும். தன்மையை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சுரக்கும். அது தியானத்தில் இருக்கும்போது தான் பெரும்பாலும் சுரக்கும், சாதாரண நேரத்தில் சுரக்காது. ஒன்ஸு சுரந்து நீங்கள் சமாதியில் அனுபவிச்சிட்டிங்கன்னா சாதாரண நேரத்தில் கூட சுரக்கும். அப்பயும் அந்த தன்மைக்கு நீங்கள் போகணும், அது ரொம்ப முக்கியம். தன்மை இல்லாத நேரத்தில் சாதாரண நேரத்தில் சுரக்காது. தன்மை ரொம்ப முக்கியம். அப்போ அது வந்து சுரக்கும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?